உச்சி அடிச்ச சத்தம் வரும், தலை அடிச்ச ரத்தம் வரும். கடவுளை கண்டவன் எவனும் இல்லை, அஜித்தை வென்றவன் எவனும் இல்லை.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு ஏன்டா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாயிருச்சு எனக்கு.
ப்ரோ, நிஜமாவே படம் வேற லெவலில் இருக்கு. படம் வந்துட்டு ஸ்லோவாக தான் போகுது ரொம்ப.
இந்த கையில அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணக்கூடாது.
சூப்பரான ஆளு.
அது வந்து மாபெரும் தப்பு. இது கண்டிப்பா போடுங்க. இது வந்து
நிஜமாவே படம் வேற லெவலில் இருக்கு. படம் வந்துட்டு ஸ்லோவாக தான் போகுது, ரொம்ப அதிரடி ஆக்ஷன் எல்லாம் இல்லை, ஸ்லோவாக போகுது. ஆனால் எந்த இடத்துலையும் ஆடியன்ஸ் வந்துட்டு டைவர்ட் ஆக மாட்டேங்கிறாங்க. அந்த அளவு சூப்பரான ஒரு கதைக்களம், ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு அந்த அளவு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் கொஞ்சம் மெதுவாக தான் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்துட்டு தலையோட ரெகுலர் ஆக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய ஹீரோவும் சொல்லாத ஒரு மெசேஜை வந்துட்டு இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணலாமா வேணாமான்னு நம்ம ஒரு செகண்ட் திங்க் பண்ணுற அளவுக்கு நம்மளை வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு புது விதமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே பேச்சுலர்ஸை விட ஃபேமிலியை வந்துட்டு பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். மேரேஜ் ஆன எல்லாருமே கப்புள்ஸாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ஸோ கண்டிப்பாக இது வந்துட்டு ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாடுற படமாக இருக்க போகுது.
படம் கொஞ்சம் ஸ்லோவா போகுது அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக ப்ரோ, நான் சொன்ன மாதிரியே தான் ஸ்லோ தான் படம், ஸ்லோ தான். ஆனால் எந்த இடத்துலையுமே நீங்கள் டைவர்ட் ஆக மாட்டீங்க. அந்த மாதிரி கதையோட திரைக்கதையை கொண்டு போயிருக்காங்க.
ஓகே ப்ரோ, அனிருத்தை பத்தி என்ன குறை சொல்றாங்க அப்படின்னா ரஜினிக்கும் விஜய்க்கும் நல்லா பண்றாரு, தலைக்கு நல்லா பண்ணல அப்படிங்கிறாங்க. அது உண்மையா?
இல்லை ப்ரோ, அப்படியெல்லாம் இல்லை. ஒவ்வொரு பிஜிஎம் ஆகட்டும், பேக்ரவுண்டில் எல்லா ஃபைட் சீனுக்கும் வந்துட்டு பிஜிஎம் போட்டிருக்காரு. அந்த ஃபைட் சீனுக்கு பார்த்தீங்கன்னா அஜித்தே அஜித்தேன்னு ஃபேன்ஸு கத்துற மாதிரி சூப்பராக ஒரு வைப்பு அமைஞ்சிருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஷோ வந்துட்டு செமையாக இருந்துச்சு. இனி அடுத்தடுத்த ஷோவில் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பார்த்தா தான் தெரியும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. பார்க்கலாம், எல்லாரும் நல்லா இருக்கு. பழைய படத்தோட இந்த படம் நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு ஏன்டா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாயிருச்சு எனக்கு. பட் செகண்ட் ஹாஃப் அப்படியே அப்படியே பயங்கரமா இருந்துச்சு ப்ரோ. அது கிளைமேக்ஸ் அது மலையாள படம் வந்துச்சுன்னா அப்படின்னு ரொம்ப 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 அது ஆக்சுவலி டைரக்டர் ரொம்ப நல்லா எடுத்திருக்காரு. அதுல கிளைமேக்ஸ் ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. அதுல லவ் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. அது second half never miss second half bro, ultimate bro second half.
படம் வந்து செம மாசு. அதாவது வந்து எங்களுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 740 நாளுக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது எங்களுக்கு இது போதும், இந்த மாதிரி இந்த ஒரு செலிப்ரேஷன் எங்களுக்கு போதும். மகிழ் திருமேனி நல்ல ஸ்டோரி நல்லா இருக்கு படத்துல. அதாவது வந்து அந்த பேக்ரவுண்டு அனிருத் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு படம். அதாவது எங்க ஏகே சொல்லவே வேண்டியதில்லை, தெருக்கி விட்டுருக்காரு. செகண்ட் ஹாஃப் மாசு. அதாவது அஜித் கடவுள் அந்த மாதிரி படம் நல்லா இருக்கு, எல்லாருமே பார்க்கலாம். டைலாக்ஸ் டெலிவரி, அதாவது ஒரு பெரிய ஹீரோ வச்சு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாஸ் காட்டாம இந்த ஹீரோ வச்சு மாஸ் காட்டலாங்கிற ஒரு இது கரெக்டா இருக்கு. அது உச்சி எடுத்த சத்தம் வரும், தலை அடிச்ச ரத்தம் வரும். கடவுளை கண்டவன் எவனும் இல்லை, அஜித்தை வென்றவன் எவனும் இல்லை. அஜித்னா தலை. எங்களுக்கு இன்னைக்கு தான் பொங்கல் எல்லாம், இன்னும் 2 மாசம் இன்னொரு தீபாவளி பொங்கல் கண்டிப்பா ஏப்ரல் 10ஆம் தேதி இருக்கு.
இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த தல அஜித் குமார் அவர்கள் முதல் முறையா ரிலீஸ் ஆயிருக்கும் போது நாங்க என்னென்ன பேர் பண்ணலாமோ எல்லாமே வரும். எந்த அளவுக்கு கஷ்டம் அது மாதிரி நாங்க வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுத்துட்டு வந்தோமோ அந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் அவருக்கு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ரசிகர் என்னை பார்க்கணும்.
Okay bro.
நான் வர்றேன், நான் வரும்போது அவங்க வந்து என்னை பார்க்கணும். அவர் அந்த அளவுக்கு வந்து இது பண்ணி ரசிகர் பெருமை படணும். அந்த அளவுக்காக தான் தலை நடிச்சிருக்காரு. படம் ஒவ்வொரு சீனும் சூப்பரா இருக்கு. படம் ஹிட்டோ பிளாப்போ நமக்கு அது பிளாப் ஆனாலுமே ஓகே, இல்லைன்னு சொல்ல. அஜித் அண்ணனை பார்க்கணும், அது ஒண்ணுதான் போதும்.
Okay bro.
அதுக்காக தான் நாங்கள் வந்தது. நான் வந்து வேலை கட்டடிச்சு தான் வந்தேன். எங்க ஓனர் அம்மா வந்து நாளைக்கு வந்துருங்கப்பா, நாளைக்கு கேன் அனுப்புவாங்க, 1 லட்சம் ரூபாய்க்கு பொருள் அனுப்பணும்.
சரி ப்ரோ.
இல்லைங்க, நான் 12 மணிக்கு வர்றேன்னு சொன்னேன். எனக்கு இப்ப வேலையெல்லாம் முக்கியமே கிடையாது. எது நீங்க கட் பண்ணாம போட்டாலும் பரவாயில்ல, எனக்கு அது தேவையில்லை. ஏன்னா முன்ன சொல்லிட்டு நான் வந்தேன். எனக்கு வேலையே அஜித் தான் கேட்டீங்கன்னா சத்தியமா அஜித், அஜித்தே தனுஷ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்பவுமே விட்டார். ரெண்டு கை எதுக்கு இருக்குது? இந்த ரெண்டு கை எதுக்கு?
Super bro, super.
அந்த கை தான் எனக்கு. இந்த காசு இல்லைனாலும் உன்னோட இட்லி கடையெல்லாம் பயங்கரமா வருங்க.
சரி ப்ரோ. okay.
Good bad ugly கூட வருங்க. ஆனா விடாமுயற்சி வந்து செம்மையா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு. அதாவது பொறுமையா பார்த்தா அந்த படம் புரியும். அதாவது நீங்க புரியுமா சொல்ல மாட்டாங்க, லேடிஸ் மட்டும் தான் புரியும். நமக்கு வந்து அஜித் வர்றாரு, சூப்பரா இருக்கு, இப்படி பண்ற அப்படி பண்ற, லேடிஸ் மட்டும் நல்லா புரியும். ஆனா ரெஜினா வந்து ரெஜினா வந்து அந்த கண்டாரோடி கட் பண்ணாம போடுங்க, அவங்களுக்கு தெரியும். ரெஜினா இன்னும் புண்டைக்கு தலை வாயில கை வைக்கிறாங்க.
சரி, அதெல்லாம் ரிவீல் பண்ணாதீங்க, ரிவீல் பண்ணாதீங்க. ஓகே.
அண்ணங்காரன் வந்து சின்ன சின்ன ஆக்டரை வந்து நம்ம வந்து தூக்கி விடுறது வந்து நம்மளோட கேரக்டர். அது வந்து பழைய படத்துல இருந்து இப்போ வரைக்கும்
அர்ஜுன் சார் வச்சிருந்தாலும் சரி,
மியூசிக் எப்படி இருக்கு?
பாத்தீங்கன்னா
அனிருத்தோட மியூசிக் எப்படி இருக்கு?
அனிருத்
பிரச்சனை இல்ல. ஆனா நார்மலா பண்ணிருக்காரு ரைட்டுங்க.
அவன் பிள்ளை
ஆனா சின்ன சின்ன ஆக்டர் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதா தலைங்க, எல்லாருமே தூக்கி விடுறதா நம்ம ஆளு. ஆனா அவங்க வந்து மேல கை வச்சுட்டு இந்த கையில அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணக்கூடாது.
தம்பி அனிருத் நீங்க வந்து சூப்பரான ஆளு.
அது வந்து மாபெரும் தப்பு.
அதான் சொல்றேன், இது வந்து இன்டர்வல் சொன்னப்ப எதுக்கு தலை களத்துல அது ஒண்ணுதான் புரியல, அதனாலதான்
இது கண்டிப்பா போடுங்க, இது வந்து தப்பு. நம்ம வந்து நம்ம சின்ன சின்ன ஹீரோக்களை வந்து மேல கொண்டு வரணுங்கிறது தான் நம்மளோட இது. அந்த ரெஜினா பேர், அது பேரும் கூட நம்மளுக்கு தெரியாதுங்க. அது என்ன கேரகா அவங்க அந்த சின்ன சின்ன பசங்க இவங்கெல்லாம் வந்து மேல மேல கை வைக்கிறது இதெல்லாம் வந்து தவறான விஷயம்.
சூர்யாவை பொம்பளை அவரு ஆம்பளை சொன்னா அதை உட்காந்துருவார்.
அண்ணன் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி நின்னு குடுக்குறாருன்னா அது நல்ல விஷயம்.
எதுக்கு பொம்பளை கை
ஏன்னா அவங்க வந்து பண்றாங்க புடிக்கிறாங்க அது வேற. ஆனா அண்ணன் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி குடுக்குறாரு
Talks of Vijay Shah, Vijay Shah.
கட் பண்ணா போடுங்க, கட் பண்ணி போட்டாலுமே
சரிங்களா? அது வந்து நம்ம ஓவரா இது பண்ணக்கூடாது. எங்களுக்குன்னு ஒண்ணு இருக்கு சரிங்களா? அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அவருக்குன்னு ஒரு இது இருக்கு. படம் வந்து நார்மலா பாக்கலாங்க, பெருசாலாம் எதுவும் கிடையாது. என்னைக்குமே தலைதாங்க. நான் செத்தான் கூட நான் சொல்றேன், நான் செத்தான் தலைதான்.
காந்திபுரம் ரேஸ் கிங் தலையே தலைமை ரசிகர் மன்றம். நாங்கள் எல்லாரும் வந்து பட்டத்துக்கு வேண்டி வந்து எனக்கு இந்த பட்டம் வேணும் அந்த பட்டம் வேணும்னு சொன்னேன்.
ஒரு படி மேலே போய் ரசிகராகப்பட்டவங்க அஜித்தே கடவுளே அப்படிங்கும் போதும் கூட என்னை யாரு கூட என்னை ஒப்பிட வேண்டாம் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அதுதான் அவர் கடவுளுக்கும் மேலே. அந்த மாதிரி நான் மனிதனாக ஆகப்பட்டது வந்து என்றைக்குமே நல்லவனாக வாழணும்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் எடுத்துக்காட்டு அவர் மட்டும்தான் எங்களுக்கு. அதே மாதிரி படம் வந்து எங்களுக்கு முக்கியம் இல்லை. 2 வருஷம் ஆச்சு அவரை பார்க்க வந்திருக்கிறோம், எங்களுக்கு அதுவே போதும். தலையே தரிசனம் போதும்.
2 வருஷத்துக்கு அப்புறம் ஸ்கிரீன்ல தலையை பாக்குறீங்க, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அதான் ஒரே வார்த்தையில சொல்ல முடியாது, அஜித்தே கடவுளே, கடவுளை பார்த்த மாதிரி எங்களுக்கு வேற லெவல் நல்லா இருந்ததுங்க.
குட் பேட் அக்லிக்காக எந்த அளவு வெயிட் பண்றீங்க?
குட் பேட் அக்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு முன்னாடியே வந்திருக்கணும். அந்த படத்தை தான் இப்போது இது வந்து ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் தான் குட் பேட் அக்லி. கண்டிப்பாக வேறு லெவலில் பண்ணுவோம்.
ஓகே.
படம் சூப்பரா இருக்கு, எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும். நல்லா எப்பவும் போல மாஸ்டர் நடிச்சிருக்கிறாரு. ஆஸ் அ ஃபேனா வந்து படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
Trisha எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க இந்த படத்துல?
படம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா ஆக்ஷன் பிளாக் வேற லெவல் இருக்கு. மியூசிக் வந்து பக்காவா இருக்கு, கண்டிப்பா பார்க்கலாம்.
அனிருத் மியூசிக் இதெல்லாம்
வேற லெவல் தெறிக்க விட்டுருக்காரு.
ஓகே,
வேற லெவல், 2 டைம் பார்க்கலாம். வேற லெவல் தர அமேசிங்கா இருக்கு. எல்லாரும் இன்னும் போய் பார்க்கலாம்.
ஓகே. அனிருத்தோட மியூசிக்,
வேற லெவல் இருக்கு.
தல ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லாதான் வேற லெவல் இதுல.
ஓகே, எப்படி இருக்கு?
படம் இது எதிர்பார்ப்பு இல்லாம பார்த்தா படம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல படம் சூப்பரா இருக்கு.
ஓகே, என்ன சொல்ல வந்திருக்காங்க படத்துல?
எல்லாமே அசர்பைசாவே ஷூட் பண்ணிருக்காங்க. மகிழ் திருமேனியோட டைரக்ஷன்ல படம் வந்திருக்கு.
Trisha acting
Ajith பாக்குறதுக்காக வந்து 2 வருஷம் கழிச்சு பாக்குறோம். சூப்பரா பண்ணிருக்காப்புல.
அவரோட ஆக்டிங் சொல்லவே வேண்டாம், வெறித்தனமா இருக்கு.
வெயிட் பண்ணுவோம், அடுத்து குட் பேட் அக்லியில பாப்போம்.
ஓகே ஓகே, எப்படி இருக்கு ப்ரோ?
படம் என்ன bro? Hollywood bro.
Okay okay
என்னத்த ப்ரோ எடுத்து வச்சிருக்கானுங்க? Hollywood bro.
Okay.
அந்த மாதிரி இருக்குது
தலையோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ப்ரோ. பிரிச்சுட்டாரு ப்ரோ. அலற விட்டாரு. சொல்ல வார்த்தை
Trisha ஆக்டிங் எப்படி இருக்கு? Trisha எப்படி பண்ணிருக்காங்க?
இதெல்லாம் பேசவே இல்ல ப்ரோ, சைலண்டா வச்சிருக்காங்க படத்துல.
ஓகே
அர்ஜுன் தெரிக்க
okay okay. Anirudh background music எப்படி?
அனிருத் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல ப்ரோ.
ஓகே, அவர் ரஜினிக்கு
பிஜிஎம் மட்டும் தான் ப்ரோ, ஒரே பிஜிஎம் தான் திரும்பி திரும்பி போட்டிருக்காங்க.
இல்ல, ரஜினிக்கு விஜய்க்கெல்லாம் நல்லா பண்றாரு, ஏன் தலைக்கு இப்படி பண்றாரு அவரு?
பார்க்கலாம்.
எப்படி இருக்கு படம்?
I don't like movies but I like Ajith Kumar. Sorry, I love Ajith Kumar. தலங்க
okay, 2 வருஷத்துக்கு அப்புறமேட்டு படம் வந்திருக்கு.
ரெண்டு 2 வருஷம் கழிச்சு அவரோட தரிசனம் பார்த்துருக்கோம், அது போதும்.
ஓகே.
ஒன்னு அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை.
ஓகே.
அவர் பார்த்தோம் படம் ரெண்டா செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் அவர் பார்த்துட்டோம் போதும், அது போதும். நெக்ஸ்ட் 2 மந்த்ல குட் பேட் அக்லி வருது, போதும், இவரை பார்த்துட்டு சூப்பரா இருக்கும் படம். ஓகே.
ஓகே, இந்த படம் வந்து ரீமேக் படம் அப்படிங்கறதுனால ஒரு குறைகளா சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அப்போ அந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்கல, அவரை மட்டும் தான் நம்ம நேசிச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம பெருசா கான்செப்டை பார்க்கல.
ஓகே, அனிருத்தோட மியூசிக் எப்படி இருக்கு?
ப்ரோ, அனிருத் திருவல்லிக்கேணி டைரக்ஷனு எல்லாமே second of all. First of all Ajith Kumar தலையை பார்த்துட்டோம் ப்ரோ, அது போதும் ப்ரோ. சாரி.